எங்களோட ஊடகத்தோட பேரை பாஜக அரசாங்கம் தப்பாக பயன்படுத்துது, எங்களை பயன்படுத்தி போலி செய்திகளை பொய் செய்திகளை தொடர்ச்சியா இவங்க பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சர்வதேச ஊடகம் பாஜகவை எச்சரித்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி நேரடியாகவே மோடி அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறாங்க, எங்க அரசாங்கம் குறித்து இது மாதிரியான அவதூறுகளை பரப்புறது ரொம்ப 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 வருத்தம் தருது அப்படின்னு சொல்லி எம்பசி மூலியமாகவே அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு வாரமா பாஜக அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய பரப்புரையை செஞ்சிட்டு இருக்காங்க. பிரான்சில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு புலனாய்வு பத்திரிகை, அமெரிக்காவினுடைய அரசு துறை, இதை ரெண்டையும் மையமாக வைத்து பாஜக பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சாரத்துக்கு சர்வதேச லெவல்ல இருந்து ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு. எதுக்காக மோடி அரசாங்கம் இந்த ஒரு வாரமாக இந்த பிரச்சாரத்தை பண்றாங்க? இந்த பிரச்சாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ராகுல் காந்திக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பில்லியனரான ஜார்ஜ் சோரஸுக்கும் தொடர்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவை ஒட்டுமொத்தமா முடிக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஒரு செய்தியை தொடர்ச்சியாக பாஜக எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஏன் பாஜக இந்த ஓசிசிஆர் அமைப்பை இந்த அளவுக்கு குறி வைக்கிறாங்க? கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாஜக அரசு குறித்தும் அதானி குறித்தும் மிக மிக சீக்கிரட்டான ஒரு விஷயத்தை இந்த ஓசிசிஆர் அமைப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அதானியினுடைய வணிகத்தையே முடிக்கிற மாதிரியான அந்த புலனாய்வு செய்தி என்ன? இதுக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன தொடர்பு? கடந்த ஒரு வாரமா இந்தியாவையே பரபரப்பா பேசிட்டு கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்திக்கும் அமெரிக்காவுக்கும் நேரடியான தொடர்பு. இந்த நேரடி தொடர்பு வெளியிட்டது பிரெஞ்சு பத்திரிகையா இருக்கக்கூடிய மீடியா பார்ட் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை. அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில ஓசிசிஆர் அமைப்பு அமெரிக்கா கிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க. இந்த ஓசிசிஆர் அமைப்பு தான் அதானி குறித்து நிறைய தகவல்களை தொடர்ச்சியா வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது அதானியினுடைய ஊழல் குறித்து நிறைய தகவல்களை வெளியிட்டிருக்கக்கூடியது இந்த ஓசிசிஆர் அமைப்பு தான். இந்த அமைப்புக்கும் ராகுல் காந்திக்கும் தொடர்பு. இந்த அமைப்புக்கு ஃபண்ட் பண்ணக்கூடிய இன்னொரு நபர் அமெரிக்காவை சார்ந்த மிகப்பெரிய பில்லியனரா இருக்கக்கூடிய ஜார்ஜ் சோர்ஸ். இவருக்கும் ராகுல் காந்திக்கும் தொடர்பு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பரப்புரைய பிரச்சாரத்தை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சாரம் பொய்யானது, இதுக்கு பின்னாடி எந்த உண்மையுமே இல்லை அப்படின்னு பிரெஞ்சு புலனாய்வு பத்திரிகை அவங்களே வெளியே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேரடியாகவே அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய எம்பசி, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி, இது மாதிரியான அவதூறுகளை பரப்பாதீங்க, ஒரு ஆளும் கட்சியா இருந்துட்டு ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவை கெடுக்கிற மாதிரி இந்த பிரச்சாரம் ரொம்ப தவறானது அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த குறிப்பிட்ட புலனாய்வு பத்திரிகை மீடியா பார்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இது மாதிரி எந்த தகவலையுமே வெளியிடவே இல்லையே, நாங்க வேறு ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கோம், அந்த கட்டுரையை எடுத்துக்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு எதிராக நீங்க ஒரு பொய்யான ராங்கான டைவர்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நடந்தது என்ன அப்படின்னா, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு பத்திரிகை மீடியா பார்ட் ஒரு கட்டுரை வெளியிடுறாங்க. அதுல ஓசிசிஆர்பி அப்படிங்கிற அமைப்பு அமெரிக்காட்டிருந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரையை பிரச்சாரம் பண்றாங்க. இந்த ஓசிசிஆர் அமைப்புக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன தொடர்பு? இந்த ஓசிசிஆர் அமைப்பு தான் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அதானி நிலக்கரியில மிகப்பெரிய ஊழல் பண்றாரு. அதாவது நிலக்கரியை வெளிநாடுகளில் இந்தோனேஷியாவிலிருந்து இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்ததுல மிகப்பெரிய ஊழல் பண்றாரு அப்படிங்கிற ஆவணத்தை ஆதாரப்பூர்வமாக பத்திரிகையில் வெளியிட்டார்கள். அந்த பத்திரிகை செய்தி உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டது. இந்தியாவில் எல்லா சேனல்களையும் அந்த நியூஸ் வெளியே வந்துச்சு. இது மட்டும் இல்லாம இந்த ஓசிசிஆர்பி வெளியிட்ட தகவலை முதல் முதலா உலக லெவலில் வெளியிட்டது யார் அப்படின்னா பினான்சியல் டைம்ஸ் அப்படிங்கக்கூடிய லண்டன் பத்திரிகை. அதன் அடிப்படையில் தான் உலகம் முழுக்க ஊடகங்கள் வெளியிடுறாங்க. சரி, அதானி கரப்ஷன் பண்ணியிருக்காரு, அதை ஓசிசிஆர்பி அப்படிங்கக்கூடிய அமைப்பு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அமைப்பு பத்திரிகையில செய்தி வெளியிடுறாங்க. அதை ராகுல் காந்தி எடுத்து கோட் பண்ணி காமிக்கிறார் பாராளுமன்றத்தில், பாருங்க அதானி இவ்வளவு ஃப்ராடு பண்ணியிருக்காரு அப்படின்னு. உடனே மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஓசிசிஆர் அமைப்பு அமெரிக்கா கிட்ட பணம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதுக்கும் ராகுல் காந்திக்கு தொடர்பு அப்படின்னு சொல்லி ஒரு பல்ட்டி அடிக்கிறாங்க. இந்த ஓசிசிஆர்பி அமைப்பு அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா organised crime and corruption report project. இவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா சர்வதேசத்தில் நடக்கக்கூடிய பல நாடுகள் இருக்கக்கூடிய ஊழல்களை, இல்லை சர்வதேசத்தில் நடக்கக்கூடிய வணிகங்களை, இதில் நடக்கக்கூடிய ஃப்ராடுகள் குறித்து ஆய்வு பண்ணி ஆதாரங்களை திரட்டி வெளியிடுறதா இவங்களுடைய வேலை. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பல பேர்த்துக்கிட்ட இருந்து ஃபண்டு வாங்குவாங்க. அவங்க அமெரிக்காட்ட இருந்தும் ஃபண்டு வாங்குவாங்க, உலகத்தில் பல நாடுகள்கிட்ட இருந்தும் ஃபண்டு வாங்குவாங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா எந்தெந்த நாட்டில் எந்தெந்த நாடுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய வணிகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வணிகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஃப்ராடு, கவர்மெண்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கரப்ஷன், இதை வெளியிடக்கூடிய ஒரு ஆள். இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கை ஃபினான்சியல் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியே வருது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காலகட்டத்தில் இந்தோனேஷியாவிலிருந்து நிலக்கரி வாங்கி சென்னை துறைமுகத்துக்கு தமிழ்நாட்டினுடைய டான்ஜெட்கோவுக்கு கொண்டு வந்த நிலக்கரி இருக்கு இல்லையா, இது ஒரு தரக்குறைவான நிலக்கரி. மூவாயிரத்தி ஐநூறு கேலரி எரிபொருள் சக்தியுரிய ஒரு நிலக்கரியை வாங்கி இந்தோனேஷியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு விற்கும் போது அது ஆறாயிரம் கேலரி இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லி போய் சொல்லி பில்லை மாற்றி வித்திருக்காங்க இந்த அதானி நிறுவனம் அப்படிங்கிற செய்தியை அந்த ஃபினான்சியல் டைம்ஸ் சொல்லிடுறாங்க. அதாவது இந்த ஓசிசிஆர் அமைப்பு வெளியிடுது, அந்த செய்தியை ஃபினான்சியல் டைம்ஸ் சொல்லிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதோட நிற்குதானா நிற்கல. அடிஷ்னலா இந்த ஓசிசிஆர்பி என்ன தகவலை வெளியிடுறாங்க அப்படின்னா, இந்தோனேஷியால ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு ஒரு டன் நிலக்கரியை வாங்கி தமிழ்நாட்டுக்கு விற்கும் போது கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு வித்திருக்காங்க. அதாவது ஒரு டன் அங்கே வந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது, இங்கே வரும்போது ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. இந்தோனேஷியாவில் கப்பலில் ஏறும்போது வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு, சென்னை துறைமுகத்தில் இறக்கும்போது ரெண்டா ஏழாயிரத்தி அறுநூறு. இப்போ இடைப்பட்ட கேப்பில் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு எப்படி ஏழாயிரமா மாறுச்சு, இந்த பில் எப்படி அந்த பில்லா மாறுச்சு அப்படிங்கிறதான் கேள்வி.
அங்க அதானி வாங்கி அனுப்புறாரு, இங்க அதானிக்கு சாதகமான ஒரு நிறுவனம் இறக்குமதி பண்றாங்க. இடையில ஒரு ரகசியமான தீவுகள்ல சைப்ரஸ் தீவு, தாய்வானு, பிரிட்டிஷ் விர்ஜீனியா, இது மாதிரி தீவுகள்ல உட்கார்ந்துக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா பில்லை ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி கை மாத்துறாங்க. அங்க ஒரு போலி கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, இந்தோனேஷியா அந்த போலி கம்பெனிக்கு வித்து அந்த போலி கம்பெனி சென்னைக்கு டான்ஜெட்கோக்கு வித்துருக்காங்க அப்படிங்கிற ஃபார்மெட்டை ஃபினான்ஷியல் டைம்ஸ் வெளியிடுறாங்க. இதுதான் நடந்துச்சு. ஸோ அப்போ இதுல ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏற்றப்பட்ட நிலக்கரி சென்னை துறைமுகத்துக்கு எப்படி ஏழாயிரமா மாறுது, பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் ரூபாய் பணம் எங்கே போச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஐயாயிரம் ரூபாயை பல ரகசிய தீவுகள் இருக்கக்கூடிய அதானியினுடைய போலி கம்பெனிகள்ல போய் செட்டில் ஆகுது. அது எல்லாமே கருப்பு பணம். அந்த கருப்பு பணம் பிற்பாடு இந்தியாக்குள்ள பங்கு சந்தையில பல்வேறு ரூட்டுகள் மூலியமாக வெள்ளப்பணமாக இந்தியாக்குள்ள வருது. இதை தான் கண்டுபிடிச்சு ஓசிசிஆர் அமைப்பு பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை மூலியமாக அம்பலப்படுத்துறாங்க. இது இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம். அவங்க தெளிவா சொன்னாங்க, இப்ப இந்தோனேஷியால பிடி ஜான்லைன் சப்ளைஸ் அப்படிங்கக்கூடிய கம்பெனி சவுத் களிமந்து அப்படிங்கக்கூடிய துறைமுகத்திலிருந்து நிலக்கரி ஏற்றுமதி பண்றாங்க, அதுக்கான டாக்குமெண்ட்டை காமிக்கிறாங்க. பிற்பாடு சென்னை பிற்பாடு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் விர்ஜீனியா அப்படிங்கக்கூடிய தீவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தீவுல சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு கைமாத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதானியோட சிங்கப்பூர் கம்பெனிக்கு கைமாத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டான்ஜெட்கோக்கு இது வருது. ஸோ அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சர்வதேச ஊழல் நடக்குது. இந்த சர்வதேச ஊழலை யார் ஸ்டடி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்கன்னா இந்த ஓசிசிஆர்பி அப்படிங்கக்கூடிய அமைப்பு கண்டுபிடிக்கிறாங்க, தகவலை வெளியிடுறாங்க. பினான்சியல் டைம்ஸ் இந்த ஆதாரத்தை வெளியிடுது. இதை ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் கேள்வியா கேட்கிறார். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு கரப்ஷனை சர்வதேச ஊடகம் வெளியிடுது, அதை கேட்கிறாரு. உடனே மோடி அரசாங்கம் பாஜகவும் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஓசிசிஆர் அமைப்பு, இந்த அதானியை அம்பலப்படுத்திய இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, இது அமெரிக்காட்ட பணம் வாங்குது, அந்த நாடுகிட்ட பணம் வாங்குது, இந்த நாடுகிட்ட பணம் வாங்குது, அந்த முதலாளிகள்கிட்ட பணம் வாங்குது, இந்த முதலாளிகள்கிட்ட பணம் வாங்குது. அதனால் இது வந்து முழுக்க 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 இந்தியாவுக்கு எதிரான ஒரு சதி. ராகுல் காந்தி அந்த நிறுவனத்தோட சேர்ந்துக்கிட்டு அதானி, இந்தியா, மோடி எல்லாத்தையும் டீஸ்டபிளைஸ் பண்றதுக்காக வேலை பார்க்கிறாரு அப்படின்னு தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. சரி, இந்த ஓசிசிஆர் அமைப்பு யாருகிட்ட பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வெளியிட்டது யாருன்னா பிரெஞ்சு புலனாய்வு பத்திரிகை மீடியா பார்ட். இந்த மீடியா பார்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஓசிசிஆர் அமைப்பு அமெரிக்காட்டிலிருந்து பணம் வாங்கி யாருக்கு எதிராக வேலை பார்த்துருக்காங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிராக வேலை பார்த்துருக்காங்க, சீனாவுக்கு எதிராக வேலை பார்த்துருக்காங்க, வெனின்சுலாவுக்கு எதிராக வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஆதாரத்தை அடுக்கிட்டே போறாங்க. இதுல இந்தியாவுக்கு எதிராக, அதானிக்கு எதிராக ஏதாவது இந்த ஓசிசிஆர்பி வேலை பார்த்துருக்கா அப்படின்னா எந்த தகவலுமே இல்லை. அப்போ ஓசிசிஆர்பி ஒரு தகவலை வெளியிடுறாங்க. அந்த தகவலை தன் கையில் எடுத்து வச்சுட்டு பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா முழுக்க முழுக்க மோடியையும் அதானியையும் இந்தியாவையும் டார்கெட் பண்ணி தான் அந்த வேலை நடக்குது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டி அமைச்சு ராகுல் காந்தியை பாராளுமன்றத்தில் அதானி குறித்து வாயே திறக்காம பண்றதுக்காக ஒரு சதி வேலையை செய்யறாங்க. அது மிகப்பெரிய லெவலில் அரங்கேறுது. அதை கண்டிச்சு தான் அதே பிரெஞ்சு புலனாய்வு பத்திரிகை வந்து நாங்கள் இப்படி சொல்லவே இல்லையே, எதுக்காக இப்படி ஒரு போலி செய்தியை பரப்புறீங்க, உலகத்திலேயே போலி செய்தி அதிகமாக பரப்பக்கூடிய ஒரு நாடு இந்தியாவா இருக்கு, அது பாஜகவா இருக்கு அப்படிங்கிறத அவங்க வெளியிடுறாங்க. இதே சமயத்துல அமெரிக்காவினுடைய அரசு நிறுவனம் யுஎஸ்ஏஐடி தான் பணம் கொடுத்து இந்த ஓசிசிஆர்பியை இந்தியா குறித்தான நெருக்கடியை கொடுக்க சொல்லி, அதானி குறித்தான புலனாய்வை பண்ண சொல்லி, மோடிக்கு நெருக்கடி கொடுக்க சொல்லி இது மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு பெரிய பரப்புரையை பண்றாங்க. இது எல்லாமே கடந்த நாலு அஞ்சு நாள்ல பண்ணப்படுது. இதுக்கு அமெரிக்க அரசாங்கம் நேரடியாகவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாங்க எப்ப இப்படி சொன்னோம், நாங்க ஃபண்டு கொடுத்ததுக்கான எந்த ஆதாரமே இல்லை, அந்த கட்டுரையே போலி கட்டுரை, நாங்க வந்து திட்டமிட்டு அதானிக்கும் மோடிக்கும் எதிராக ஒரு அரசாங்கத்தை குலைக்கிற மாதிரி டீஸ்டபிளைஸ் பண்ற மாதிரி நாங்கள் பண்ணுங்கிறதுக்கு எந்த ஆதாரமே இல்லை அப்படிங்கும்போது நீங்க எப்படி பொய் செய்தி பரப்பலாம் அப்படின்னு நேரடியாகவே அமெரிக்காவினுடைய எம்பசி வந்து இந்திய அரசாங்கத்தை பாஜகவை கேட்குறாங்க. இது வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து எந்த பதிலும் சொல்லப்படலை. இப்போ நமக்கு என்ன வருது கேள்வி வருது அப்படின்னா, பாஜக ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் அமெரிக்க அரசு, பிரெஞ்சு பத்திரிகை, ஓசிசிஆர் அமைப்பு, ராகுல் காந்தி, இது மாதிரி பல ஃபேக்டர்ஸ் இந்த பிரச்சனையில சம்மந்தப்பட்டிருக்காங்க. நமக்கு நேரடியான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதானி குறித்து இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை ஹிண்டன்பர்க் வச்சாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டுச்சு. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி எந்த முடிவுமே கொடுக்கல. இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் தலைமையாக இருக்கக்கூடிய செபி, பங்குச்சந்தையை ரெகுலேட் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு குழு போட்டு ஆய்வு பண்ணி அவங்களும் இது குறித்து எந்த முடிவுமே கொடுக்கல. சரி, அரசாங்கம் ஏதாவது ஒரு குழு போட்டு ஆய்வு பண்ணுச்சானா இது வரைக்கும் ஆய்வு பண்ணலை. இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவ் புச் பூரிய பாராளுமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அது இது வரைக்கும் நடந்துச்சானா நடக்கல. சரி, ஓசிசிஆர் அமைப்பு இவ்வளவு பெரிய ஆதாரங்களை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆதாரங்கள் உண்மையா பொய்யான்னு விசாரிக்கணுமா இல்லையா? அந்த விசாரணையும் நடத்தப்படலை. திருப்பி ஹிண்டன்பர்க் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவின் பங்குச்சந்தையின் தலைவராக இருக்கக்கூடிய மாதவ் புச் பூரியே அதானி நிறுவனத்துல பங்குல முதலீடு பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வெளிநாட்டு பங்குகள்ல ரகசியமா முதலீடு பண்ணியிருக்காங்க ஆதாரத்தை வெளியிட்டாங்க. அது குறித்து விசாரணை நடத்தப்பட்டுச்சானா இல்ல. இந்தியாவில் வந்து சோலார் பவரை வாங்குறதுக்காக மாநில அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல லஞ்சம் கொடுத்திருக்கார் அதானிங்கிற ஆதாரத்தை ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் வெளியிட்டாங்க ஆதாரத்தை. அது குறித்து இதுவரைக்கும் ஏதாவது ஆய்வு நடத்தப்பட்டிருக்கானா? ஆய்வு நடத்தப்படலை. அப்போ அதானி மீது வைக்கக்கூடிய எந்த குற்றச்சாட்டுக்குமே இதுவரைக்கும் முறையான ஆய்வு நடத்தப்படவில்லை. ஆனா அதானி குறித்து குறை சொல்லுகிறார்கள், திட்டமிட்டு சதி செய்கிறார்கள், அதானிக்கு எதிராக பண்ணக்கூடிய சதி இந்தியாவுக்கு எதிராக பண்ணக்கூடிய சதி அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன்ல ஏன் பாஜக பேசுது? அதானி ஒரு தனி மார்வாடி, குஜராத்தை சார்ந்த நபர். மோடியோடு கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அவருடைய பாலிடிக்ஸை பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை தொடர்றது அப்படிங்கிறது இந்தியாவை தொடர்றதுங்கிற ப்ரொஜெக்ஷனை ஏன் மோடி அரசாங்கம் உருவாக்குறாங்க? அதானி தான் இந்தியாவா? அதானி ஊழல் பண்ணா அந்த ஊழலை கேள்வி கேட்டா இந்தியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய சதியா? இது மாதிரி பல கேள்விகளை எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து மிகப்பெரிய அமளி தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இது எல்லாத்த விட இது வந்து ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சண்டையா பார்க்கப்பட்டாலும், வெளிநாட்டுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கக்கூடிய சதியாக பார்க்கப்பட்டாலும், மிக வேதனையான ஒரு விஷயம் என்னவென்றால், வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய நிலக்கரி தரம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இதனால அந்த நிலக்கரியை பயன்படுத்தி சென்னை மாதிரியான வட சென்னை மாதிரியான அனல்மலை நிலங்களில் அந்த நிலக்கரியை எரித்து கரண்டை உற்பத்தி பண்ணும்போது மிகப்பெரிய சுற்றுப்புறச் சூழல் ஆபத்தை மிகப்பெரிய சுற்றுப்புறச் சூழல் ஆபத்து வருது. இந்த ஆபத்தை எதிர்கொள்ள முடியாம பல மாநிலங்கள் கஷ்டப்படுறாங்க. ஏர் பொல்யூஷன் ரொம்ப அதிகமாகுது, அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வாட்டர் பொல்யூஷன் ரொம்ப அதிகமாகுது. நூறு டன் போட்டு எரித்து கரண்ட் தயாரிக்க வேண்டிய இடத்துல இரநூறு டன் போட்டு எரிக்க வேண்டிய தேவை அதிகமாகுது. அப்போ இது மாதிரியான செலவுகள் அதிகமாகி அதிகமாகி கரண்டை உற்பத்தி பண்ணும்போது, மக்கள்கிட்ட கரண்டை விநியோகம் பண்ணும்போது அதீத விலை கொடுத்து விற்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு ஏற்படுது. இதனால எளிய ஏழை மக்கள், வணிகம் பண்ணக்கூடியவங்க, சிறு குறு தொழில் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே கரண்ட் விலை ஏறுவதனூடாக மிக மோசமாக பாதிக்கப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய நிலக்கரி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வாங்கி இங்கே ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்கும் போது அந்த ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிடக்கூடிய நிலக்கரியை பயன்படுத்தி இங்கே கரண்ட் உற்பத்தி பண்ணும்போது அது மக்கள்கிட்ட அதிக விலை கொடுத்து விற்க வேண்டிய சூழல் அரசாங்கத்துக்கு ஏற்படுது. மாநில அரசாங்கங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அதிக விலை கொடுத்து இந்த நிலக்கரியை வாங்குறதுனால, ஏன்னா மத்திய அரசாங்கம் இந்த நிறுவனத்திட்ட இந்த சப்ளையர்கிட்ட இருந்தா வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க. குறிப்பா அதானிகிட்ட இருந்தா வாங்கணும் அப்படின்னு. அப்ப அதானிகிட்ட இருந்து வாங்கும்போது மாநில அரசாங்கங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுது. அதிக விலை கொடுத்து தான் அதை வாங்க வேண்டியதா இருக்கு. அதிக விலை கொடுத்து நிலக்கரி வாங்கி கரண்ட் உற்பத்தி பண்ணும்போது மக்கள்கிட்ட கரண்ட் விநியோகம் பண்ணும்போதும் மக்கள்கிட்ட இருந்து அதிகமான பணத்தை வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுது. இதனால எளிய ஏழை மக்கள், உழைப்பாளிகள், நடுத்தர வர்க்கத்தை, அதே மாதிரி சிறு குறு தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே அதிக கரண்ட் பில்லால மிக மோசமாக பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இது குறித்து அரசாங்கம் இதுவரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? மோடி அரசாங்கம் இது குறித்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இந்தியாவுக்குள்ள நிலக்கரி சுரங்கங்களை வெட்டி எடுக்கக்கூடிய பல டெண்டர்கள் அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சர்வதேச லெவலிருந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணக்கூடிய டெண்டர்கள் பல டெண்டர்கள் அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இது மாதிரி பல நாடுகள்ல இருந்து நிலக்கரியை இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணக்கூடிய லைசன்ஸு, அதுக்கான உரிமம் எல்லாமே வந்து அதானி கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பன்னெண்டுக்கும் அதிகமான துறைமுகங்கள் அதானியுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. அவர் எல்லாத்தையும் வாங்கிட்டார். அப்போ கப்பல், நிலக்கரி, கரண்ட் உற்பத்தி, நிலக்கரி சுரங்கங்கள் எல்லாமே ஒரு மனிதர், அதானிங்கிற ஒரு மனிதரை நோக்கி நகரும் போது அவர் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபராக இருக்கார். அவர் வைக்கிறதா ரேட்டு, அந்த ரேட்டில் தான் கரண்டே உற்பத்தி பண்ணி ஆகணும், அந்த ரேட்டில் தான் மக்கள் கரண்ட் பில்லு கட்டி ஆகணுங்கிற சூழல் மிக மோசமாக ஏற்படுது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பங்களாதேஷுக்கும் அதானி நிறுவனத்துக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. என்ன ஒப்பந்தம்னா, ஜார்க்கண்ட்ல கரண்டை உற்பத்தி பண்ணி, யார் உற்பத்தி பண்றது? அதானி நிறுவனம் உற்பத்தி பண்ணி பங்களாதேஷ்க்கு விற்கிறது தான் ஒப்பந்தம். பங்களாதேஷ் என்ன குற்றச்சாட்டை முன் வச்சாங்க அப்படின்னா, எப்போ புது அரசாங்கம் வந்த உடனே இந்தியாவில் கரண்ட் விற்கிறத விட அறுபது சதவீதம் அதிகமாக கரண்டை விலை கொடுத்து விற்கிறார்கள் இவங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு பங்களாதேஷ் அரசாங்கம் வச்சு அதானி கூட போட்ட ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணாங்க.
இதே மாதிரி தான் சிலோன்லையும் நடந்துச்சு, எங்கே ஸ்ரீலங்காலையும். அங்கே இருக்கக்கூடிய மின் வாரியம் இருக்கு இல்லையா, அந்த மின் வாரியத்தினுடைய தலைவர் வெளிப்படையாக வந்து பிரஸ் மீட்ல பேட்டி கொடுத்தாரு. என்னன்னு பேட்டி கொடுத்தாரு அப்படின்னா, என்னை ஃபோர்ஸ் பண்ணி நெருக்கடிக்கு உள்ளாக்கி கரண்ட்டை வாங்க வச்சாங்க அதானிக்கிட்ட இருந்து, இந்த டெண்டர் அவர் கொடுக்க வச்சாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து இலங்கை அரசாங்கமே வெளியிட்டாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நைரோபி கென்யாவில் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்கே இதே மாதிரி நிலக்கரி டெண்டர், அதாவது கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய டெண்டர் வந்து அதானிக்கு ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச லெவலில் இந்தியாவில் பிரதமர் மோடியை கையில் வச்சுக்கிட்டு பாஜகவை தன் கட்டுப்பாட்டில் வச்சுட்டு தன்னுடைய நிதி பங்களிப்பால் பாஜகவையும் மோடியும் தன்னுடைய ஒட்டுமொத்த இரும்பு கரத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு தன்னுடைய வணிகத்தை தொடர்ச்சியாக அதானி பெருக்கிட்டே இருந்திருக்காரு. அது குறித்து தொடர்ச்சியாக சர்வதேச ஊடகங்கள், ஓசிசிஆர் மாதிரியான அமைப்புகள், ஹிண்டன்பர்க் மாதிரியான அமைப்புகள், அமெரிக்க அரசாங்கங்கள் மாதிரியான பல நிறுவனங்கள் வந்து தொடர்ச்சியாக அவர் மீது வழக்கு போடுறது அப்படிங்கிறது வந்து இந்தியா மீதே வழக்கு போடுற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு சர்வதேச பிரச்சனை, சதி அப்படின்னு எல்லாம் பேசினாலும் இதில் கடைசியாக பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா இந்திய மக்களாகிய சாமானியர்கள் தான். இந்த சாமானியர்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கணும் அப்படின்னா அதானி குறித்து முறையான விசாரணை உச்சநீதிமன்றம் நடத்தணும், இந்தியாவினுடைய செபி நடத்தணும், இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கம் நடத்தணும். நீதிபதிகள், அதாவது ரிட்டையர்டான நீதிபதிகள் தலைமையில் ஒரு குழு அமைத்து அதானியினுடைய ஒட்டுமொத்த ஃப்ராடு, இது வரைக்கும் நடந்த மொத்த ஃப்ராடு குறித்தும் ஒரு டீட்டெயிலான ஆய்வு நடத்தப்படணும். அப்படி நடத்தப்பட்டால் மட்டும்தான் இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் இது சாதகமாக அமையும். இல்லைன்னா இது மோடிக்கும் அதானிக்கும் மிகப்பெரிய சாதகமாக போயிடும். குறிப்பாக ராகுல் காந்தி மாதிரியான இந்தியா கூட்டணிக்காரங்க மேலே ஒரு அவதூறுகளை பரப்பி அவங்கள வந்து ஒரு பொய் செய்தியினூடாக அவங்கள கார்னர் பண்ணுற வேலையோடு இது முடிஞ்சு போயிடும். ஒரு பரபரப்பான செய்தியோட முடிஞ்சு போயிருமே தவிர மக்களுக்கு நன்மையாக இது முடியாது. நாம பொறுத்திருந்து பார்ப்போம், உச்சநீதிமன்றம் மாதிரியான ஒரு அமைப்பு இது மாதிரியான நடவடிக்கையை வந்து எடுப்பாங்களா அப்படின்னு பார்ப்போம்.